தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
Start music. லைன்ல வந்து வெளியே வாங்க.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு
ஆ ஓகே, சேர பண்ணலாம் ப்ளீஸ். ஆடியன்ஸ் சேர பார்ட்டிசிபென்ட். ஆ ஓகே, அவுட் ஒன்று. ஆ டிசைட் பண்ற டைம் வந்தாச்சு. இல்லை இல்லை, ஒன்று ஒன்று ஒவ்வொரு சேரல் இருக்கும். ஆ okay, finals. Let's start the new outer லைன்லேயே நடங்க. பார்த்து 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 பார்த்து. ஓகே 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 ஓகே. ஆ லைன்லேயே நடங்க, அவுட்டர் லைன்லேயே நடங்க. ஆ ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே உட்காந்துட்டாங்க. ஓகே, நீ தேர்ட்மா அவங்க
தேர்டு தேர்டு.
பண்ணுங்க. ஆண்களுக்கான விளையாட்டு போட்டி
ஆண்களுக்கான மியூசிக் சேர் வாங்க சார்.
வாங்க சார் ப்ளீஸ்.
ஆண்களுக்கான மியூசிக்கல் சேர்.
ஓகே, நெக்ஸ்ட் ஆண்களுக்கான மியூசிக் சேர் போட்டி பண்ணீங்கன்னா வாங்க. போட்டியில் பங்கு பெற விருப்பம் உள்ளவர்கள் சீக்கிரம் வந்து கையிலே நடங்க. Okay, start music. ஆ ஜாகிங்கே போலாமா நீங்க? ஆ ஃபாஸ்டா நடங்க சார், கொஞ்சம் கேப் விடாம நடங்க, அப்பதான் நீங்க வின் பண்ண முடியும். கேப் விடாம நடங்க. ஓகே.
Sir okay, chair எடுத்துடலாம் சார். அவர் ரெண்டு சேர் எடுத்துடலாம், ரெண்டு சேர்.
ஒரு அடி கடைசி கடைசி ரெடி பண்ண சொல்றேன். கடைசி அது
Okay, let's start the music.
ஆணி இருக்கும், காலை குத்துட்டு கவனமா போங்க.
Okay, ரெண்டு சேர் வெளியே எடுத்துருங்க சார், ரெண்டு சேர் suppose. Okay, let's start the music. பார்த்து பார்த்து சார், உள்ள ஒரு ஆள் மட்டும் இருக்கோங்க சார். சார் உள்ள ஒரு ஆள் மட்டும் இருக்காங்க சென்டர்ல. சார்
கட்டத்துக்கு வெளியே வாங்க சார். கட்டத்துக்கு வெளியே போய் வெளியே வாங்க.
ஆ ஓகே ஆ ஓகே ரெண்டு பேரும். ஓகே ஓகே, இப்போ ஒரு சேர் எடுங்க சார், ஒரு சேர். ஆ ஓகே, மியூசிக் ஸ்டார்ட். ஆ ஓகே, ஒரு சேர் எடுங்க சார். நீங்க நாலு பேர் நாலு கார்னருக்கு போங்க. அவுட்லைனே நடங்க சார். கீழே பார்த்து போங்க, தட்டி விட்டுக்கூடாது.
நாலு பேர் போங்க, நாலு பேர் போங்க.
நாலு பேர் போங்க. எல்லாரும் கொஞ்சம் சேர் அப் பண்ணுங்க அவங்களுக்கு. ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்த்து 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 சார்.
மெது மெது
ஆ ஓகே, அவங்க அவங்க பிடிச்சிட்டாங்க, சேரை பிடிச்சிட்டாங்க. ஆ ஓகே. இல்ல சார், வைக்க அப்ப அப்பதான் அவங்களுக்காக ரீ இப்போ ஒரு நாலு பேர் இருக்கீங்களா சார்?
சார், நாலு பேர் போங்க. இப்ப இந்த மூணு பேருக்கும் பரிசு உண்டு.
ஆ மூன்று பேருக்கு பரிசு. ஃபர்ஸ்ட் செகண்ட் முதலிடம் இரண்டாவது போட்டியா வருது. Okay, let's start the music. Okay, இது மூன்று பேருக்குமே பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. Let's start the music. Come on, please share up.
சேர வச்சுறாங்க sir.
Okay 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 sir, நீங்க தேர்ட் பிரைஸ் சார்.
மூணாவது பரிசு
சார் உங்க நேம் நோட் பண்ணுங்க சார். இங்க வாங்க, உங்க பேர். ஓகே, நீங்க வாங்க. இங்க வந்து இங்க வந்துருங்க. செகண்ட் பரிசுக்கான போட்டி இந்த முதல் இடத்துல ஒரு சேருக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க. ஓகேவா? ஓகே ஓகே, ரெண்டு சோப்பு செட்டு தான்.
ரெண்டு சோப்பு சட்டை தான்
அந்த சார் தான் ஃபர்ஸ்ட், நீங்க செகண்ட். ஓகே,
சார். ஃபர்ஸ்ட்
வாலண்டியர்ஸ்.
பலூன் உடைத்தல் சரியாக மூணு முப்பது மணியிலிருந்து தொடங்கி நடைபெறும். பலூன் உடைத்தல்
மூணு முப்பது சரியாக மூணு முப்பது மணி ஆரம்பிக்கிறது.
அடுத்தபடியாக ஆண்களுக்கான பலூன் உடைத்தல் ரெடியா இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காத்துல பறக்கு. போட்டியாளர் உள்ள வாங்க. பலூன் உடைத்தல்.
இது வந்து கேம்ல ஒரு முக்கியமான ரூல், யார் யாரும் தள்ளி விடாதீங்க, ஓகேவா? நீங்க முன்னாடி தள்ளி நிக்கலாமே. கையில பலூன் நல்லா வச்சுக்கோங்க. ஓகே, பலூன் தான் அப்புறம் உங்களுக்கு பெரிய ஆயுதம், ஓகேவா? ஒரு ஆள் ஒரு பலூன் உடைச்சு அந்த பலூன் உடைச்சுன்னா வெளியே போயிடும். உங்க கையில பலூன் ஆப்பரேட் பண்ண டச் பண்ணக்கூடாது, ஓகேவா? ரூல் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. யார் யாரும் தள்ளி விட்டுறாதீங்க ப்ளீஸ்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா.
செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தையே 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 தமிழர் திருநாள் தையே.
மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
தையே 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 தமிழர் திருநாள் தையே. மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
புயலும் கடந்து மழையும் வடிந்து பனியும் முடிந்து பலனும் அடைந்து
கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே.
கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே.
தையே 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 தமிழர் திருநாள் தையே. மெய்யே மெய்யே மெய்யே
வெற்றி திங்கள் தையே.
தந்தானே நானே நானே தந்தானே நானே நானே தன்னானே நானே தன்னானே நானே. மண்ணகம் விண்ணகம் தென்னகம் என்ற மூன்றும் இணைத்தவன் தமிழன்.
மாடு மனிதன் சூரியன் இந்த மூன்றும் துதித்தவன் தமிழன்.
கரும்பு கண்டு சாரும் எடுத்தான்,
இஞ்சி பிழிந்து சாரம் எடுத்தான்,
மஞ்சள் கொண்டு மருந்தும் எடுத்தான், பயிரை வளர்த்து உயிரை வளர்த்தான்.
ஆதி முதலாய் இயற்கை வாழ்க்கை, ஐந்து நிலங்கள் வகுத்த வாழ்க்கை, ஆணும் பெண்ணும் அன்பின் சேர்க்கை, அறத்தின் வாழ்வை எங்கள் வேட்கை.
ஆதி முதலாய் இயற்கை வாழ்க்கை, ஐந்து நிலங்கள் வகுத்த வாழ்க்கை, ஆணும் பெண்ணும் அன்பின் சேர்க்கை, அறத்தில் வாழ்வே எங்கள் வேட்கை.
வாழ்வின் வழியே போராட்டம், வாழ்வே எங்கள் கொண்டாட்டம், வாழ்வின் வழியே போராட்டம், வாழ்வே எங்கள் கொண்டாட்டம்.
இலே கோவிந்தா, காளைக்கு தண்ணி காட்டு, நேராச்சு வெரசா ஏற போட்டு, மாட்டை அன்பா அடிச்சு ஓட்டு, மலைச்சா பாடு ஒரு பாட்டு.
மாடு எங்கள் உழைப்பாளி, மாடு எங்கள் பங்காளி, வீரமெங்கள் விளையாட்டு விளையாட்டு, அதன் பேரு பெயர் தான் மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு. மாடு எங்கள் உழைப்பாளி, மாடு எங்கள் பங்காளி, வீரமெங்கள் விளையாட்டு விளையாட்டு, அதன் வேறு பெயர் தான் மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு.
காதல் வீரமானம் என்றே கவிதை சொன்னது எங்கள் மொழி. காதல் வீரமானம் என்றே கவிதை சொன்னது எங்கள் மொழி.
சிந்து சமவெளி தோன்றும் முன்னே முந்து சமவெளி எங்கள் வெளி. சிந்து சமவெளி தோன்றும் முன்னே முந்து சமவெளி எங்கள் வெளி.
சிறு சிறு சிறுமிகள் குறு குறு சிறுவர்கள் விறு விறு விறுவென ஓடி வர,
சின்ன குமரிகள் செல்வக்கரசிகள் வண்ண பனிமலர் சூடி வர,
மங்களம் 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 என்றே பொங்கிய பானைகள் பாடி வர,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பூமியும் வானும் ஓசையிட,
கட்டுத்தறிகள் விட்டு தாவிய கன்றுகள் போல் மனம் துள்ளுகவே,
தையின் பெருமை தமிழன் அருமை வையம் அளந்து வாழியவே,
வையம் அளந்து வாழியவே,
வையம் அளந்து வாழியவே,
வையம் அளந்து வாழியவே.
தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
புயலும் கடந்து மழையும் வடிந்து பனியும் முடிந்து பலனும் அடைந்து,
கையில் நாலு காசு முழங்கும் வெயில் மாதம் தையே,
கையில் நாலு காசு புழங்கும் வெயில் மாதம் தையே.
தையே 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 தமிழர் திருநாள் தையே, மெய்யே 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 வெற்றி திங்கள் தையே.
ஒவ்வொரு துறையிலிருந்தும் அஞ்சு அஞ்சு நபர்கள் பங்கு பெறுமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க இப்ப சொன்னோம்ல, வருவாய்த்துறை, செய்தியாளர்கள் துறை, அதுல இருந்து ஒவ்வொரு துறையிலும் ஐந்து நபர்கள் பங்கு பெறணும். கயிறு போட்டியில ஒவ்வொரு துறையில அஞ்சு அஞ்சு நபர் கலந்துவாங்க. பத்து நபர் இருக்கீங்க, சரி, பத்து பத்து. வருவாய்த்துறை பத்து நபர்கள். ஆண்களுக்கான கயிறு போட்டி.
தோட்டக்கலைத்துறை. ஓகே, தோட்டக்கலைத்துறை இந்த பக்கம். ஊரக வளர்ச்சித்துறை இங்க வாங்க சார். ஊரக வளர்ச்சித்துறை.
தானானே நானா தானானே நானா தானானே நா தன நானா தானானே நானா தனானே நானா தானானே நா தன தானா நானா.
ஏற பூட்டி மண்ணில் உழைக்கும் நம்ம உழவர்க்கெல்லாம் முதல் வணக்கம். மாட்டுக்கும் மண்ணுக்கும் கதிரவனுக்கும் நன்றி சொல்லும் எங்க கொண்டாட்டம் தான். பொங்கல பொங்கல் இப்போது இங்கே ஆட்டம் தான் போடும் காலேஜ் பசங்க. பொங்கல பொங்கல் போகிக்கு பொங்கல் கொண்டாட்டமா நாங்க இருப்போமுங்க. காங்கேயங்கால தூக்குண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலைமகன் தமிழான் தாண்டா. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. பெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. பெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. காட்டுக்கும் பாட்டு மாட்டுக்கும் பாட்டு போட்டது நம்ம பாட்டம் தாண்டா. பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் தமிழ் சொல்லும் நல்ல சம கர்மம் தாண்டா.
பொங்கலோ பொங்கல் இப்போது இங்கே ஆட்டம்தான் போடும் காலேஜ் பசங்க. பொங்கலோ பொங்கல் சூரிய பொங்கல் கொண்டாட்டமா நாங்க இருப்போமுங்க.
காங்கேயங்கால தூக்குண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு.